الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: وعاشروهن بالمعروف. صدق الله مولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறந்த முன்மாதிரி என்ற மகுடத்துக்கு கீழே எதிலெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்மாதிரி என்கின்ற ஒரு சிறிய தொடரை நாம் பார்த்து வருகிறோம். வெற்றிகரமான குடும்ப வாழ்க்கைக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்மாதிரி. பல்வேறு குணாதிசயங்களோடு கூடிய மனைவிமார்களோடு நபி அவர்கள் வாழ்கிறார்கள். அந்த வாழ்வின் முடிவில் பெருமானார் குறிப்பிடுகிறார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி, உங்களில் சிறந்தவர் உங்களில் குடும்பத்தில் சிறந்தவர்கள், அன ஹைரும் மின் அஹ்லி, என் குடும்பத்திற்கு நான் சிறந்தவன் என்று சொல்லுகிறார்கள். ஒரு மனிதர் தன்னை சிறந்தவர் என்று சொல்லுகின்ற அதே நேரத்தில் நம்மிடத்தில் சில கேள்விகள் உண்டு. ஒரு ஆள் நல்லவர்னு சொல்றதுக்கு என்ன அளவுகோல் வச்சிருக்கிறீங்க என்று கேட்டால், அவர் ஏதாவது ஒரு நிறுவனத்துக்கு பொறுப்புதாரியாக இருக்க வேண்டும், 4 கட்சிக்கு தளபதியாக இருக்க வேண்டும், இப்படியெல்லாம் ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லுவோம். ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்தவர் என்பதற்கு அளவுகோல் என்னன்னா, அவர் குடும்பம், மனைவி சொல்லணும் அவர் சிறந்தவர்ன்ட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை போல வாழுங்கள், என் குடும்பத்தில் நான் சிறந்தவனாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள் என்றால், இந்த வார்த்தையை சொல்லுவதற்கு எல்லாராலும் சாத்தியப்படாது. நபி அவர்கள் இத்தனை மனைவிமார்களோடு வாழ்ந்து என் குடும்பத்திற்கு நான் சிறந்தவனாக வாழ்ந்தேன், அப்படித்தான் அவங்க வாழ்க்கை இருந்துச்சு. கடைசி நேரத்தில் மனைவிமார்களெல்லாம் சுற்றி நின்றாங்க. சுற்றி நின்று நபி அவர்களுடைய அந்த பிரிவின் நேரத்தில் அவர்கள் இருந்த அந்த சூழல்களை நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் வீட்டுக்குள்ளே வந்தால் 2 மனைவிமார்கள் அமர்ந்திருப்பார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் இன்னொரு மனைவி வீட்டுக்கு உணவு கொண்டு வந்து கொடுத்தார்கள். அவங்க சாப்பிட மாட்டேன்னு சொன்னப்போ, சாப்பிடலைன்னா எடுத்து இதிலிருந்து எடுத்து உங்க உடம்பு முகத்தில் தேய்ச்சி விட்டுருவோன்னாங்க. 2 மனைவிமார்கள் ரசூலுல்லாஹ் பக்கத்தில் இருக்கிறாங்க.
ஆயிஷா ரலியல்லாஹு அதை எடுத்து ஒரு நாம் சொல்லக்கிற கஞ்சிகளை போல இருக்கும், எடுத்து முகத்தில் தடவி விட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்து கொண்டு அந்த மனைவியின் கையெடுத்து பாத்திரத்தில் வச்சு ஆயிஷா ரலியல்லாஹுடைய முகத்தில் அந்த உணவை தேய்த்து விடுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு வந்து விட்ட போது ரெண்டு பேரும் உள்ளே போங்க, உமர் ரலியல்லாஹு வருகிறார்கள் என்று அவர்களை அனுப்புகிற ஒரு காட்சி ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பல மனைவிமார்களோடு ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தது. மனைவிமாரோடு ஓட்டப்பந்தயம் ஓடுற அளவுக்கு ரசூலுல்லாவுக்கு நேரம் ஒதுக்கினார்கள். ஒரு நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹும் ரசூலுல்லாஹும் ஒரு இடத்துல போய் நடந்து போய் கொண்டிருக்கிற போது ஓட்டப்பந்தயம் நடத்தினார். ஒரு தடவை ரசூலுல்லா ஜெயிச்சார்கள், இன்னொரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு ஜெயித்தார்கள். அப்போ ரசூலுல்லா விட்டு கொடுத்து மனைவிமார்களோடு நேரம் ஒதுக்கி அந்த வாழ்க்கையை நாம் படிக்கின்ற போது பெருமானாருடைய வாழ்க்கை சிறந்து ஓங்குவதற்கு என்ன அடிப்படை காரணமாக இருந்தது என்று நம்மை சிந்திக்க தூண்டுகிறது. ஏன்னா ஒரு மனைவி வச்சு அவனால் வாழ அன்றைக்கு நம்மால் சாத்தியப்பட முடியவில்லை. ஒரு மனைவியோடு உள்ள வாழ்க்கையிலேயே பல்வேறு தகராறுகளும் பிரச்சனைகளும் மனஸ்தாபனங்களும் ஒரு குடும்ப வாழ்க்கையை, திருமண வாழ்க்கையை நிம்மதி இழக்க வைத்து விடுகிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை நாம் படிக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு இறைச்சி துண்டை ஆயிஷா ரலியல்லாஹும் ரசூலுல்லாஹும் பங்கிட்டுக் கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இறைச்சி துண்டை கடிக்க ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அதை சாப்பிடுவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு ஒரு இறைச்சி துண்டை சாப்பிட்டு கொண்டிருக்க ரசூலுல்லாஹ் அந்த எலும்பை வாங்கி அதே இடத்திலே வாய் வைத்து சாப்பிடுகிற காட்சிகள் ஹதீஸில பதிவு. மாதவிடாய் போன்ற காலங்களில் ஒரு பாத்திரத்திலே நபி அவர்கள் வாய் வைத்து குடிக்கிறார்கள். அந்த பாத்திரத்தில் எந்த இடத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு வாய் வைத்து அந்த தண்ணீரை குடித்தார்களோ, வலஅஃபாஹு ரசூலுல்லாஹும் அதே இடத்திலே வாய் வைத்து தண்ணீர் குடிக்கிறார்கள். ஒரு பெரிய பாத்திரத்தில் குளிக்கின்ற போது ரெண்டு பேரும் அமர்ந்து ஒரு பாத்திரத்தின் தண்ணீரை பங்கிட்டுக் கொள்ளுகிற காட்சிகள் ஹதீஸில் பதிவாகி இருக்கிறது. இருலோக இரட்சகர், லட்சத்துக்கணக்கான தொண்டர்கள், எத்தனையோ பரப்பளவு ஊர்களை நிர்வாகம் செய்கின்ற ஒரு அரசு சார்ந்த ஒரு பொறுப்புதாரி, இத்தனை மனைவிமார்களுக்கும் நேரம் ஒதுக்கி நபி அவர்களால் வாழ முடிகிறது என்று சொன்னால், அந்த வாழ்க்கையில் நபி அவர்கள் மனைவிமார்களோடு நடந்து கொண்ட அந்த முறைதான் அந்த வாழ்க்கைக்கான வெற்றிக்கு காரணமாக இருந்தது. ஒவ்வொரு இடத்துல ஒரு முறை இருக்கு. ஆட்சி அதிகாரம் செய்யும் போது அங்கே ஒரு தோரணை இருக்கு.
குடும்பத்துக்கான தோரணை என்ன? நபி அவர்கள் அன்போடு தன்னுடைய குடும்பத்தை அணுகினார்கள். பொறுப்புணர்வோடு அந்த குடும்பத்தை தன்னுடைய சிந்தனையில கொண்டு வந்தார்கள். தேவைப்படும் போதெல்லாம் பாராட்டினார்கள், புகழ்ந்தார்கள். எப்போது விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் விட்டு கொடுப்பதில் தான் முதலிடத்தில் இருந்தார்கள். மனைவிமார்கள் ஜெயிக்கணும், நான் தோக்கணும், தோற்பதில் தான் மன வாழ்க்கையின் வெற்றி இருக்கிறது என்று ரகசியத்தை வெளிப்படுத்தினார்கள். மனைவிமார்கள் சற்று அதிகார தோரணையோடு இருக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்பது ஹதீசுகளிலே நாம் படிக்கின்ற பெருமானாரின் குடும்ப வாழ்க்கையின் வெற்றிக்கான ரகசியங்களாக நாம் பார்க்கிறோம். எனவே ஒரு மூமினை பொறுத்த அளவுக்கு அதை விட வேறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை விட வேறு எதையும் பெரிய முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. நாயகத்தை முன்மாதிரியாக கொண்டவர்களின் வாழ்க்கையில் தலாக்கிற்கோ இன்னவர குடும்ப சர்ச்சைக்கோ அவசியமில்லை என்கின்ற அளவிற்கு நிறைவானதொரு வழிகாட்டுதலை நபி அவர்கள் குடும்ப வாழ்க்கையிலே தந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிற போது நபி அவர்களின் வரலாற்றை படித்து அந்த மன வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியங்களை அறிந்து கொள்ளுகின்ற அந்த நல்ல நசீபை தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி விஹம்திஹி அதத ஹல்கிஹி.